ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கங்க. இது நியூவாக வந்திருக்குது ஜிகினா ஒயரில் மறுபடியும் ஒரு கலர்ஸு, புது கலர்ஸ் பாருங்கள். இது ஒரு 10 கலர் இருக்கும். ஃபஸ்ட்டில் ஒரு 32 கலர் இருக்கும். இதில் ஒரு 10 கலர், மொத்தம் டோட்டலாக 42 கலர் இருக்குதுங்க. அதில் ஒவ்வொரு கலராக பார்க்கலாங்களா? அது கவர்லேருந்து எடுக்கலை இன்றைக்கி, ஒரு மாதிரி சரசரன்னு சவுண்டு வருதுங்க. இது பாருங்கள், ஆஷ் கலர் பாருங்கள். ஆஷ் கலரில் டார்க்கும் இருக்கும், லைட்டும் இருக்குங்க. ரெண்டு ஆஷ் கலரில் ரெண்டு கலர்ஸ் இருக்கும். சரிங்களா? இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இது டார்க்கு, இது லைட்டு, ரெண்டு கலர் இருக்குது பாருங்கள். ஆஷ் கலரில் நம்ம இந்த சிமெண்ட் கலர் சொல்கிறோம் இல்லைங்களா, அதில் வந்து இது லைட்டு, இது டார்க்கு, ரெண்டு கலர் இருக்குது பாருங்கள். ஜிகினா ஒயருங்க இது, ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். இந்த பேபி ஆரஞ்சு போட்டோம் இல்லைங்களா, பேபி ஆரஞ்சு, அதில் பாருங்கள் லைட்டு டார்க்கு. இது வந்து டார்க்காக இருக்குது, இது லைட்டாக இருக்குது. இதெல்லாம் நியூவாக இப்போ வந்ததுங்க. இதில் பாருங்கள், தெரியுதுங்களா? இதில் ஆஷ் அண்டு டார்க் அண்டு இது லைட்டு, இது டார்க்கு, இது லைட்டு. அதே மாதிரி இதில் பாருங்கள், இது டார்க்கு, இது light, baby pink, baby orange. Okay, நம்ம இந்த கிளாஸ் டிரான்ஸ்பரண்ட் ஒயிட் வருது பார்த்தீங்களா, அந்த டிரான்ஸ்பரண்ட் ஒயிட்டில் இது ஜிகினா ஒயர் பாருங்கள், ரொம்ப அழகான கலர் இது. இதில் வந்து நம்ம கூட போட்டோம்னா சென்டர் பகுதி இந்த ஹார்ட் ஷேப்பெல்லாம் போடுறீங்கள, அதில் வந்து இந்த இதை கம்மியாக பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள், இது வந்து நம்மள இந்த லைட் கலர் சொன்னோம் இல்லைங்களா, இது ஃபேண்ட் ஆரஞ்சு மாதிரி வரும் கலர். கிட்ட காமிக்கிறேன் பாருங்க, இது பாருங்கள், ஃபேண்ட் ஆரஞ்சு மாதிரி வரும். சரிங்களா? இதெல்லாம் நியூவாக வந்ததுங்க. இப்போ இங்கே பாருங்கள், இந்த க்ரீன் பாருங்கள், நம்ம இந்த ஆலிவ் க்ரீன் வருது இல்லை, அதை விட கொஞ்சம் டார்க்காக இருக்கும். சரிங்களா? ரொம்ப அழகான கலர் பாருங்கள். நம்ம அந்த பாச கலர் சொல்கிறோம் இல்லைங்களா, ரொம்ப இதெல்லாம் வந்து மணி கூட போட்டால் செம்மையாக இருக்கும். மணி கூட எல்லாம் போட்டோம்னா இந்த ஹார்ட் ஷேப்பு போடுறேன் பார்த்தீங்களா, கூடைங்கெல்லாம் இல்லை வாத்து எல்லாம் போடுறீங்க பாருங்கள், அதுக்கெல்லாம் இதெல்லாம் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி போட்டிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். கலர்ஸ் வந்து இது நியூவாக வந்ததுங்க. இப்போ பாருங்கள் இருக்குது, அழகான கலர் இது. இந்த கலர் பாருங்கள், இந்த கலர் என்கிட்ட ஆயிடுச்சுங்க. அதனால் மறுபடியும் இது வந்து க்ரீனில் வந்து 1 2 3 4 5, அஞ்சாவது க்ரீன் இது.
இந்த க்ரீன் ஒவ்வொரு கலர்லேயும் 5 5 கலர் இருக்குதுங்க. லைட்டு டார்க்கு அந்த மாதிரி வரும். இது வந்து ரொம்ப அழகான ஒரு பாருங்கள், இப்போ தெரியும் பாருங்கள் உங்களுக்கு. சரிங்களா? இந்த க்ரீன் ஒன்று, இது ரொம்ப நல்ல அழகான க்ரீன். இதெல்லாம் நியூவாக வந்ததுங்க. இங்கே பாருங்கள், என்ன அழகான கலர்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். இது வந்து நம்ம சாண்டல் போட்டோம் பார்த்தீங்களா, அந்த சாண்டல்லே கொஞ்சம் கலர்ஸ் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும் இந்த சாண்டல். இது வந்து வேறு மாதிரி சாண்டல். நம்ம அந்த பேபி ஆரஞ்சு பார்த்தீங்களா, அதில் வந்து பார்த்தோம்னா இந்த கலர் வந்து கொஞ்சமாக இதாகும் பாருங்கள். அந்த சாண்டல் நம்ம காமிச்சோம் இல்லைங்களா, அந்த சாண்டலோடு காமிக்கிறேன் இருங்க ஒரு நிமிஷம். இங்கே பாருங்கள், நம்ம இது சாண்டல், இது பக்கத்தில் வச்சோம்னா தெரியுது பாருங்கள், என்ன அழகான கலருங்க இதெல்லாம். இதெல்லாம் நியூவாக வந்ததுங்க இப்போ. ரொம்ப அழகான கலரு பாருங்க. பாருங்க, இதெல்லாம் வந்து நியூ கலர்ஸ். நீங்கள் இதெல்லாம் ஆர்டர் போடும்போது பிங்க்கில் வந்து ஒரு 5 பிங்க் இருக்குதுங்க. டார்க் பிங்க்கு, ராணி பிங்க்கு தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறமா ஒரு பிங்க் வரும், அதுக்கப்புறம் ஒரு பிங்க்கு, இது வந்து நாலாவதாக வர பிங்க். இதுவும் நியூ கலர்ஸுங்க. இதை விட அந்த லைட்டு பிங்க் வருது பார்த்தீங்களா, அந்த பிங்க் 5 ஒவ்வொரு கலர்லேயும் 5 5 கலர் இருக்குதுங்க. அதுலேயே டார்க் லைட்டு அந்த மாதிரி வரும். இது வந்து ஒரு பிங்க். இதெல்லாம் நியூவாக வந்ததுங்க. அப்புறம் ஒன்ஸ் பாருங்கள், நம்ம இந்த ப்ரௌன் வருது பார்த்தீங்களா, அந்த ப்ரௌன்லேயே பாருங்கள், காப்பி கலரில் ஒரு மாதிரி இந்த கலரில் இருக்குது. இது நான் கவரில் பிரிக்கலைங்க. இது பாருங்க, நல்லா இருக்குதுங்க அந்த கலர்ஸ் எல்லாம். இது ஒரு மாதிரி டார்க் அண்டு லைட் கலரை போட்டோம்னா சரியாக இருக்கும் பேக்ஸுங்க. இதுலேயும் வந்து இது ப்ரௌன் வர்றது பார்த்தீங்களா, அந்த கலரில் நம்ம மெரூன் வருது பார்த்தீங்களா, இது பாருங்க பிளட் கலர் வருதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அது பக்கத்தில் வச்சா நான் ஒரு மாதிரி தெரியுது பாருங்கள். இதெல்லாம் இப்போ பேக்கிங் ஆகுதுங்க. இதில் கொஞ்சம் கேட்டிருக்காங்க, அதை எடுத்து வச்சுட்டுருக்கேன். சரி, இது வீடியோ சரிங்களா. இதெல்லாம் நியூவாக வந்துருக்கிற கலெக்ஷனுங்க. பாருங்க, அருமையான கலர்ஸுங்க. இதெல்லாம் வாங்கி, இதெல்லாம் ஜிகினா சிந்துது அப்படின்னெல்லாம் இது பண்ணாதீங்க சரிங்களா. இந்த ஜிகினா போய் எப்படிங்க வரும், ஏதாவது ஒரு துகள் வரலாம் சரிங்களா. இது ஓப்பன் கூட பண்ணல நான். அப்புறம் வந்து இங்கே பாருங்க, இப்போ இந்த ரோல் இருக்குது இல்லை, இதில் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வருது பாருங்க ஒயர். இது எல்லாமே பேக்கிங்லேருந்து வர்றதில்ல.
இது பேக்கிங்லேருந்து வரும் அப்படின்னு அது பாருங்கள். இந்த மாதிரி ஓப்பன் நம்ம இப்போ பேக் பண்ணுறோன்னா கவர் கூட ஓப்பன் ஆகிடலாம். இது ஒரு மாதிரி புஸ் புசுன்னு இருக்குதுல்ல. இப்போ நம்ம இப்படி பேக் பண்ணும்போது பேக் பண்ணி ஒரு பண்டலோட பண்டல் போடுறாங்க பார்த்தீங்களா, அப்போ கூட இந்த ஓப்பன் ஆகிடலாம். இதெல்லாம் வந்து jigunawire இப்போ வந்த புதுசுங்க. சரிங்களா? நியூ கலெக்ஷன். அந்த ஒரு மாதிரி வருது அப்படின்னு எல்லாம் இது பண்ணாதீங்க. இதெல்லாம் செம்ம சரியான கலர்ஸ் வந்துருக்குது பாருங்க. ரொம்ப அருமையான கலர்ஸ் இருக்குது நம்மக்கிட்ட. நீங்கள் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம். இதில் டார்க்கு லைட்டுன்னு இருக்கும் பாருங்க. பாருங்கள், ரொம்ப அழகான கலர்ஸ் பாருங்கள். சரியான கலர், நல்ல கலர்ஸு சூஸ் பண்ணி வாங்கிக்கோங்க. இதில் பாருங்கள், லைட் அண்டு டார்க் இருக்கும் பாருங்கள். ரொம்ப நல்ல அருமையான கலர்ஸு. பார்த்தீங்கன்னா தான் தெரியும். எல்லாமே போட்டு பார்க்கணும், வாங்கி பார்த்தா தான் தெரியும். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த கலர்ஸ். சரிங்களா? ரொம்ப அருமையான கலர்ஸு. இதெல்லாம் நியூ கலெக்ஷன் மறுபடியும். அதில் ஒரு 32 கலர்ஸ், இதில் ஒரு 10 கலர்ஸ் இருக்கும். மொத்தம் 42 கலர்ஸ் இருக்குது. தேவைப்படுறவங்க நம்ம சேனலில் பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாங்க. அந்த கலர்ஸும் இது பண்ணியிருக்கேன், வீடியோஸ் போட்டிருக்கேன், போயிட்டு பாருங்கள். jigunawire வீடியோஸில் ஒயர் சேல்ஸுன்றதில் போட்டிருக்கேன். ப்ளேலிஸ்ட்டு இருக்கும், போய் பாருங்கள். நம்ம சேனலை ரெகுலராக பாருங்கள். நம்ம சேனலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறீங்க. உங்களுடைய சப்போர்ட்டிங் தான் எங்களுக்கு வேணும். உங்களுடைய ஆதரவுக்கு ரொம்ப நன்றிங்க. நீங்கள் இதை இது மாதிரி பாருங்கள், அழகான கலர்ஸ் நீங்கள் வாங்கி போட்டு இது பண்ணிக்கோங்க. பாருங்கள், ரொம்ப நல்ல கலர்ஸ் எல்லாம் இருக்குது. இதெல்லாம் இப்போ பேக் பண்ணுறதுக்கு எடுத்து வச்சுருக்குறேங்க. இதெல்லாம் நம்ம பேக்கிங்க்கு எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சம், அது பாருங்கள், அதை கொஞ்சம், எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கலர்ஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். எல்லா கலரும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. வீடு ஃபுல்லாக ஒயரே இருக்குதுங்க. இதெல்லாம் பார்த்து நீங்களும் வாங்கிக்கோங்க. ரொம்ப அழகான கலர்ஸ் இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நியூவாக வந்திருக்கிற கலர்ஸு. இது கூட இங்கே போட்டால் நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? நீங்களும் இது மாதிரி வாங்கி போடுங்க. பேக்ஸ்ங்கெல்லாம் அளவுகள் கரெக்டாக எடுத்து போடுங்க. ஒயருங்களை வேஸ்ட் பண்ணாதீங்க. நம்ம சேனலை ரெகுலராக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.